கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோக மன்னா, 2 மடங்கு நன்மையை நீ காண்பாய். இன்னைக்கு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான நன்மையை நீங்கள் காண்பீங்க. இது வேதத்தினுடைய சட்டம். இன்றைக்கி நம்ம நினைப்போம், மனுஷங்களாம் நினைப்பாங்க, இவன் அவ்வளவுதான், இந்த கஷ்டத்திலேயே இந்த பிரச்சனையிலே முங்கி அழிஞ்சிருவான். யோபு அப்படிதான் நினைச்சாங்க. யோபுடைய சரித்திரம் முடிந்தது, யோபுடைய வாழ்க்கை முடிந்தது. ஆனால் நடந்தது என்ன? யோபு 42:10 வாசிக்கும் பொழுது முன்னிருந்த நிலைமையை காட்டிலும் யோபுடைய பின்னிலைமையை 2 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எப்பவும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பிளஸ்ஸிங் 2 மடங்கு. எப்பவுமே நீங்கள் வாசித்து பாருங்க, வானத்திற்குரிய பூமிக்குரிய 2 மடங்கு, நட்சத்திரத்துக்குரிய மணலுக்குரிய 2 மடங்கு, 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பா. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் 2 மடங்கு நன்மை. சகரியா 9:12 வசனத்தை வாசித்து பாருங்க. இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன், இன்றைக்கே தருவேன். யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அத்தனைவருடைய வாழ்க்கையிலையும் 2 மடங்கு நன்மையை கட்டாயம் கர்த்தர் கொடுக்க வல்லமையில தேவனாய் இருக்கிறார். குறிப்பாக எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ அதற்கு 2 மடங்கு பலனை கர்த்தர் கொடுக்க போகிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு வெட்கப்படுத்தப்பட்டீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு 2 மடங்கு மேன்மையை கர்த்தர் கொடுக்க போகிறார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தை அப்படியே விசுவாசிங்க. ஏசாயா 61:7, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். அப்படின்னா அர்த்தம் என்ன தெரியுமா? எவ்வளவுக்கு எவ்வளவு நீ வெட்கப்பட்டியோ அதற்கு பதிலாக, அதற்கு பலனாக 2 மடங்கு மேன்மையை நான் கட்டளையிடுவேன், நான் கட்டளையிடுவேன். ஒரு சகோதரி அவங்க சாதாரணமாக ஒரு இட்லி கடை வச்சுருக்கிறாங்க, இட்லி கடை வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் சாப்பிட போனோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவரை நான் தேடினால கர்த்தர் எனக்கு இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுத்தா.
ஒரு பொண்ணு அட்வொகேட், ஒரு பையன் டாக்டர். சாதாரண இட்லி கடை ரோட்டு ஓரத்தில் ஆண்டவரை தேடின பிரதர் கர்த்தர் ஒரு பொண்ணு டாக்டர், இன்னொருத்தங்க அட்வொகேட். பாருங்க, கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன். எனக்கும் உங்களுக்கு விரோதமாக எழும்பின எல்லா சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போட்டு 2 மடங்கு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பா. ஏன் நீங்கள் கலங்குறீங்க? ஒரு நாள் கலங்காதீங்க. யோபுவுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தது போல வெட்கத்திற்கு பதிலாக 2 மடங்கு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை தேடுங்க. சங்கீதம் 34:10, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனை இரட்டிப்பான நன்மையை கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். 2 மடங்கு நன்மை கிடைக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.